ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ப்ளவுஸோட கட்டிங் அண்ட் stitching video தான் பார்க்க போகிறோம். அது யாரோட ப்ளவுஸ்னால் என்னோடய ப்ளவுஸ் தான். நான் வந்து டெய்லரிங் கிளாஸ்லாம் நான் போனது கிடையாது, ஏதோ தப்பேன் அவ்வளோதான். அப்படி இருந்த நான் தான் எனக்கான ப்ளவுஸ் மட்டும் நான் தச்சுக்குவேன். அது எப்படின்னா நான் வந்து ஒரு யூடியூப் பார்த்து தான் தச்சுக்குவேன். ஒரு ப்ளவுஸையே ஒரு வாரமோ இல்லை 2 வாரமோ இந்த மாதிரி போட்டு போட்டு வச்சு தான் தைப்பேன். ஸ்லோவாக தைச்சிக்கிட்டு இருப்பேன். இருந்தாலும் அது நமக்கான ப்ளவுஸுங்கிறதுனால நான் பொறுமையாக உட்காந்து தைப்பேன். இப்போ மற்றவங்களுக்கு வாங்கி தைக்கிறதா இருந்தால் நம்ம டயத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். இது நம்ம ப்ளவுஸ் தானே, எங்கே போயிட்ட போகுது, பொறுமையாக தைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சோம்பேறித்தனத்துலேயே ஒரு வாரம் 2 வாரம் கூட ஆகும். அந்த மாதிரி தைச்சி நான் வந்து 2 வருஷம் ஆகுது. இப்போ மறுபடியும் வந்து சரி தைச்சி பார்க்கலாம், விட்டு போயிட்டால் சுத்தமாக மறுபடியும் மறந்துடும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் ஒரு சாதா ப்ளவுஸு தான் எடுத்து அளவெடுத்து அதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம கட் பண்ணுவோம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்லீவ் அளவெடுத்து அதை கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், நான் அடித்து அடிச்சுட்டு நிறையா மார்க் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். நிறையா குழப்பம், பொறுமையாக தான் பார்ப்பேன். இந்த மாதிரி தப்புலாம் நிறையா வரும். அதனால் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி 4-5 டைம் யோசனை பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வீடியோ நல்லா பார்த்துட்டு மறுபடியும் கட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் அந்த மார்க் பண்ணியிருக்கிறேன். அதான் கசகசன்னு இருக்குது. இப்போ வந்து சைடில் ஒரு பக்கம் மட்டும் நம்ம கழிச்சுடுவோம்ல, அந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் சைடு பீஸையே வந்து ஃப்ரண்ட்டுக்கு போட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பெண்கள் வந்து ஏதாவது ஒரு வந்து கைத்தொழில் ஒன்று வச்சுக்கணும். அதை ஆனால் நான் சொல்கிறேன், ஆனால் எனக்கு வந்து ஆரி ஒர்க்லேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்தோட ஜாமானும் வாங்கி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அதுவும் இருக்குது. அதுவும் ஆசை தான். அதுவும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. வாங்கிட்டு வந்து ஒரு 2-3 வாரம் வந்து அந்த தையல் போட்டு பார்த்தேன். கொஞ்சம் நல்லா பழக்கம் வந்துச்சு. அதோட அதை தூக்கி ஓரம் கட்டிட்டேன். இந்த மாதிரியே தான் எனக்கு வந்து எதாவது ஒரு ஆர்வம் வரும், அதை வாங்குவேன். அது சரியான முறையில் பயன்படுத்தாமல் அதை தூக்கி ஓரம் கட்டிடுவேன். அந்த மாதிரி தான் ஏற்கனவே ப்ளவுஸ் வந்து போட் நெக் வரைக்கும் நான் தைச்சி பழகிட்டேன். திருப்பி அது சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தைக்கிறத விட்டுட்டேன். ஏன்னா மாமா வந்து டெய்லருங்கிறனால அவங்க தைச்சி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு இதில் இருந்துட்டேன். இருந்தாலும் நம்ம வந்து இந்த தொழிலெலாம் நம்ம கையில் இருந்துச்சுன்னா நமக்கு நல்லது. நம்ம 4 பேருக்கு தைச்சி கொடுக்குறோமோ இல்லையோ, நம்ம நமக்கு தைச்சிக்கலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம், அந்த மாதிரி தைச்சிக்கலாம். ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்குது, அதை நான் வந்து மாற்றிக்கிறணும். இப்போ வந்து ப்ளவுஸோட பேக் சைடு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பின்னாடி வந்து ஓரம் அடிச்சுட்டு அந்த 2 பக்கமும் டாட் பிடிச்சிட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்து ஸ்லீவு ஸ்லீவ் தான் எனக்கு வந்து நான் பயப்படுறதே ஸ்லீவ் தான். கிராஸ் கூட வந்து நான் அடிச்சிருவேன், தைச்சிருவேன். இந்த ஸ்லீவ் தான் எனக்கு பயமாக இருக்கும். அது பாடி பீஸோட மேட்ச் ஆகுமா, கரெக்டாக வருமா அப்படிங்கிற பயம் அதில் தான் வரும். எப்படி இது வந்து செட் ஆயிருச்சு. இது வந்து மொதல் நாள் வந்து ரெண்டு பக்கம் கிராஸ் பிடிச்சிட்டு ஸ்லீவ் அடித்ததோடு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து தான் பெல்ட் ரெடி பண்ணிவிட்டு ஊக்கு பட்டியும் தைச்சேன். இது வந்து 2-3 நாள் கழித்து தைச்சது தான். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் தான் ஜாயின் பண்ணணும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஸ்லீவ் தான் நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், ஜாயிண்ட்லாம் செட் ஆகுமா, முன்ன பின்ன வருமா அப்படிங்கிற மாதிரி. எந்த தப்புமே வரல, கரெக்டாக வந்துச்சு. அடுத்து நெக்குக்கு வந்து எம்மிங் பண்ணுறதுக்காக 1 இன்ச்சு சைஸில் கிராஸாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டேன். கிராஸில் தான் போடணும், அப்போ தான் எம்மிங் வந்து வளைவு கரெக்டாக வரும். கிராஸாக கட் பண்ணி அந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் வந்து ஒன்றா சேர்த்து தைச்சி அதை வந்து நம்ம நெக்கில் அந்த ரவுண்டில் வச்சு தைச்சி அடித்து திருப்பிக்கிறணும். அதான் எம்மிங் பண்ணுறது. இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ முடிய போகுது. இந்த ப்ளவுஸ் கரெக்டாக வந்துருச்சுன்னா அடுத்து வந்து லைனிங் ப்ளவுஸ் தைச்சி பார்க்கணும். புது புடவைலாம் தைக்காமே இன்னும் என்கிட்ட இருக்குது. இது கரெக்டாக வந்துச்சுன்னா அடுத்து வந்து அதில் ஏதாவது ஒரு ப்ளவுஸை வந்து கட் பண்ணி லைனிங் ப்ளவுஸ் தைச்சி பார்த்துடணும். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ இதோட வேலை முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து இதுக்கு எம்மிங் பண்ணிவிட்டு ஊக்கு கட்டணும், அவ்வளோதான். நான் வந்து ஊக்கும் கட்டிட்டேன், எம்மிங்கும் பண்ணிட்டேன். போட்டு பார்த்தேன், ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் தைச்சிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் தைச்சேன், அது கொஞ்சம் சொதப்பலாயிருச்சு. ஆனால் இது வந்து கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து அடுத்தது தைச்சி பார்ப்பேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.